டபுள்ரா அடிச்சா நானே அடிச்சு கூட வந்தாங்க. சரி டபுள்ரா டபுள்ரா மாப்பிள்ள. ஓ தங்கப்பிள்ள கலங்கும்டா தம்பி.
குண்டை அடிக்க குண்டா மீன் கடிச்சு இருக்கும்போது நான்
ஏய் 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 மாப்பிள்ள படுத்துக்கிட்டுல இருக்கிறேன். என்ன மாப்பிள்ள கட்டி பிடிச்சிருக்கு? இப்போ இல்லடா, இப்போ ரிசல்ட் ஆயிடுச்சுல. ஏய் காலை இங்கிட்டு திருப்பி காட்டு, லைட்டை பிடிச்சி காட்டு, பிடிச்சி கையில் பிடிச்சிரு. வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம எப்போயும் வர சைடு தான் கடல் நோக்கி ஒரு பயணம். கடற்கரையை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஒரு கம்மாய்க்கு புதுசாக ஒரு கம்மாயை பார்க்க வந்திருக்கோம். அந்த பக்கம் பாதை போகுது. இந்த கம்மாயவே ட்ரை பண்ணி பார்ப்போம், கிடைக்குதா நான். மறக்காமல் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் வந்துட்டுருங்க. வாங்க போவோம். ஸ்குவாட் 4 மணிக்கு எழுந்திரிச்சு கிளம்பி வந்தாச்சு. சுற்றி பார்த்தீங்கன்னா காடு தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பனை மரம் தான் அதிகமாக இருக்குது. இந்த மாப்பிள்ளை தம்பி 2 பேர் வந்துருக்காங்க. உள்ளே போயிட்டு வாங்க கண்டிப்பாக வாங்க போவோம்.
பழக்கமே இல்லாம வாழ்ந்துக்கிட்டு
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கம்மா இங்கே வந்தாச்சு. பரவாயில்லாம் பறந்துட்டு. இந்த கம்மா புது கம்மா. ஸ்குவாடை அப்புறம் குட்டி உள்ள தண்ணிக்குள்ளே இறக்க போகிறோம். சொறி இருக்கிற சொறியில் ஒன்றும் இல்லை.
மாப்பிள்ள அடுத்த ஊருக்கு போகும்போது எனக்கு பத்த ஸ்டிக் ஒன்று வாங்கிட்டு வாயா.
மாப்பிள்ளை பிளேயர்ஸ் ரெடி ஆகிட்டு இருக்காங்க எல்லோரும். ஒன்று துண்டியை போட்டு வைப்போம்.
இதே தூண்டி பாருங்க, எல்லாரும் வேடிக்கை பாருங்க.
ரெடி பண்ணோம். கம்மா புது கம்மாங்க. இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணுறது கம்மாயை. இன்றைக்கி ஓப்பனிங் டேட்டு வேறு இந்த கம்மாய்க்கு. என்ன ரிசல்ட்னு பார்த்துருவோம். ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா புழு மாட்ட போகிறாங்க.
மாப்பிள்ளை உட்காந்து புழு அருமையாக நோண்டியாந்துருக்காங்க. என்ன அது இல்லை இல்லை, அவங்க இந்த மாமியார் ஊர்லேருந்து நோண்டியான்னு பையன் கருங்கால கொடி குத்து.
அங்கே தான் சொல்லியிருக்காங்க. நம்மளால அள்ளி ஊற்றி இருக்காங்க.
ஐயோ
நல்லா துள்ளுறா புல்லு. புழு இப்படி போடணும். புழு ஆளுக்கு ஒரு பக்கமாக துண்டியை போட வேண்டியது. ஓகே இங்கிட்டு போடு, இந்த எட்டி போடு. ஆளாக இருக்கான்னு பார்த்துக்க மாப்பிள்ள. ஆமாம் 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 கொண்டு போடு. ஒரு லூஸ் மாதிரி இருக்குது. அப்படி கடிக்கிற கண்டைய விட்டுட்டு இருக்கிறேன் மாதிரி. யார் கடிக்கிற கண்டை எவ்வளோ பெரிய பெரிய கண்டை. அவங்கள கூப்பிட்றான்.
வெரி ஃபஸ்ட்டு அப்புறம் கடைக்கு கேட்டேன். பிடிச்சிக்க அப்படி.
அவங்களே பிடிச்சி பண்ணுதான். நல்லா கண்டை யூஸ் பண்ணா. இப்படி கடிக்கிற இடத்துல ஓன் தூண்டி செட் ஆகுதுன்னா ஓன் தூண்டிலே நீ போடணும்.
கொண்டா
அடுத்த தூண்டில் போட்டால் செட் ஆகலைன்னா வச்சிடணும் கீழே. ஃபஸ்ட்டு கண்டா போட்டால் சார்ஜ் கடையை கடிக்கிறா.
நல்லா போடுவோம் அப்போ. உட்காரு பலா கண்டங்க.
ம் ம்
ஏன் மாப்பிள்ள காட்டு மாப்பிள்ள கண்டே. அடே சிலக்குட்டி போட்டேன். பெங்களூர் கிளம்ப போகிறாரு மாப்பிள்ள வந்து. ஃப்ளைட் டிக்கெட்டை புக் பண்ணிட்டாரு. ஃப்ளைட்டில் போயிட்டு ஃப்ளைட்டில் தான் வருவார் ரிட்டனு. கலக்காத கலக்காத கலக்காத.
இன்னும் கொஞ்சம் இறங்கி போகணுமாப்ல. மீனை சத்தெல்லாம் வைக்கணுங்க.
இல்லை இல்லை, எங்களுக்குள்ளே போடு ஃபஸ்ட்டு, அப்புறம் போக்கிறோம். கடிக்கும் போது இறங்குற.
இல்லை தண்ணி கவனம் மீன்.
அம்மா
ஆ
அடியே சரியான அடியாக இருக்கு போலயே. நாட்டுக்கண்டையா மாப்பிள்ளது.
ம் பக்கத்தில் புல்லு எடுத்துங்க, ரிட்டர்னில் வர முடியாது, உள்ளே வரணும்ண்ணா.
ஏய் ஒத்தா டேய்.
தடை
கலக்காம போடாய், இல்லை இல்லை விழுந்துடாத.
கெண்டா நல்ல கெண்டா மாப்ள.
ம்
ம்
அம்மா அங்கே வரைக்கும் தெரியுது.
ஏ செத்து மிதக்கிற மீன் தம்பி, பார்த்து பைய போட தம்பி.
அம்மா ஓயிர
போடுவோம் போடுவோம்ல.
மாப்பிள்ள நல்லா பாருங்க.
இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுவோம்ல.
கம்மிதான், ஆழம் கம்மி மாப்பிள்ள.
இன்னும் ஆழம் கம்மி மாப்பிள்ள தம்பிடு. என்ன போதும், இங்கே நின்னு, இங்கே நின்னு. ஆ போடு இப்போ போடு, அள்ளி ஒட்டி போடு. போடு வந்துடும். இங்கே வர்றான்
வேணும் என் பாக்கெட்டில் தானே இப்போ சேப்புல
மாப்பிள்ள
இரு, ஒரு கண்டை எடுத்துக்கிட்டு அப்புறம் போ. ஸ்பாட்டை பணக்கு வச்சுக்க. அந்த குச்சியை இப்போ உள்ளே எடுத்துகிட்டு போயிடும்.
ஆ விராமி தெரியுது மாப்பிள்ள.
செத்து மிதக்குறா அதெல்லாம்.
கெண்டை காலம் ரெட்டி தெரியுது மாப்பிள்ள.
மழை ஏன் மாப்பிள்ள ஏறிக்கு ராமி?
ம் அதில் ஏறி அடி வாங்கியிருக்க போகிறான்.
தண்ணி உள்ளே கிடந்திருக்கேன். ம்
நல்லா கடிக்க விடும் மாப்பிள்ள. இல்லை மாப்பிள்ள
ஆ க்ளோஸ் தான் வேணும் தலைக்கு, அதாவது மறக்கணும்.
க்ளவுஸ் வேணுமா? இப்படி நொங்க பறிக்கிறான் அன்னைக்கு. புது கம்மா.
டேய் புழு எனக்கு வேணும் மொத்தா. நீ பாக்கெட்டில் வச்சு இங்கே உண்டா டப்பாவை. சரி சரி.
டீ அவன் மேலே இழுத்துட்டு போகிறான் தம்பி. அவன்கிட்ட சொன்னேன், சும்மா சொன்னேன். சரி டபுள்ரா டபுள்ரா மாப்பிள்ள. ஓ தங்கப்பிள்ள தம்புடு.
போஸ்டர் ப்ரோ
இங்கே இங்கே தூரில் அணைச்சி போகிறான். இங்கே இப்படி வந்து இங்கே தூரில் ரெண்டு பேரும் போட்டிங்கன்னா கடிச்சிக்கிட்டே இருக்கும்டா.
என்னால் நிற்க முடியாது மாப்பிள்ள.
யாரும்
தெரிஞ்சுவா
ஆ அப்படி நின்று
மீன் அப்போனா மாப்பிள்ளை தான் வாங்கி போடணும்.
கரையில் போடு. அவன் சும்மா வச்சுட்டு அவன் மீன் பிடிக்க வேணாம்.
மயிரில் விடுங்க.
கூசான இடத்துக்கு கிளம்பிட்டியா?
மாதிரி
உள்ள இருந்தா நொங்கு எடுத்துட்டு எனக்கு
ஆமா, கடல் எங்கே மாப்பிள்ள?
இங்கே கிடைக்கும் போது எதுக்குடா உள்வாயில் போகிறான்?
சொல்கிறேன்.
ஃபஸ்ட்டு பிடிப்பான், இங்கே பிடிப்பான்.
என்ன மாப்பிள்ள
என்ன மொத்த மாப்பிள்ளை தீவனத்தை போட்டானே எப்படி மொத்த அழகு.
மசுரை கழுத்தாண்டா. தீவனத்தை போடாதீங்கடா எப்பயுமே. மீனை கடிக்க வைக்கணும்டா.
இதோட அழகா
தீவனத்தை வந்து குண்டி ஆடிட்டு போயிட்டே இருக்காது வரல.
இந்த பட்டை செஞ்ச மாப்பிள்ள. இது என்ன அது?
என்ன அளவா
நேற்று வலை கட்டியிருக்காங்க மாப்பிள்ள.
அதுதான் வலையில உடனே செத்துருக்கும்ல.
நேற்று வலை கட்டியிருந்தாங்க மாப்பிள்ள நல்லா.
வெட்டிட்டான், வெட்டாம இருக்க மாட்டாங்கடா. குண்டா நீ வேறு. கெண்டை ஏறி வரணும் மேடம் அந்த கம்மாய்க்குள்ள. என்னடா இது ஒரு கண்டையாடா?
ஏய் என்ன இருக்கு மாப்பிள்ள? டபுள்னு நினைக்கிறேன் மாப்பிள்ள.
இங்கிட்டு இருந்து இங்கிட்டு ஒன்று ஒன்று.
ஒன்று நான் தான் வரும்போது ஓடிச்சு. வேறு இந்த புத்தா இருந்துச்சு. ஓ போடுறா பிடிச்சிடா.
அது என்ன மாப்பிள்ள, அங்கே ஏதோ
பயந்துக்கிட்டே வந்தேன் மாப்பிள்ள நான்.
ஏன்?
கீழே துணியாக கிடந்துச்சு மாப்பிள்ள.
பூச்சி வட்டா கிடக்கும்னு.
பார்த்தா எதுவும் சாமி மியா மஞ்சள் கயிறுலாம் கிடந்துச்சு.
எங்கிட்டா
ம், அதுக்குள்ள அந்த பாதையில தான் நானும் வந்து.
இந்த அங்கே அது சாமி மியா என்ன அளவுன்னு தெரியல.
ஆமையெல்லாம் இருக்காது இருக்காது.
இவ்வளோ பெருங்கண்டையாக தான் மாப்பிள்ள இருக்கு. இதுதான் மாப்பிள்ள புது கம்மாய் தேடணும் மாப்பிள்ள.
ம், அகலக்குறுக்கு தான் வரணும்.
அவசரப்பட்டேன். ஏய் கடிக்கிறா தம்புடுக்கு போடுறா.
ம், இரு இரு, வரும் வரும் வரும். அலமோடவில் வரும் வரும்.
அலமோட தூக்கி இது மேலே தூக்கிடு.
பார்த்தாடா மாட்டிக்கிச்சு ப்ரோ.
சேர்த்தேன்
பார்த்தா எப்படியா லாக் ஆயிருக்கா மாப்பிள்ள? அப்படியே இரு.
ஐயப்போ மாப்பிள்ள என்ன அவங்க அடிக்க வரியா? விட்டுருச்சு ஏடா வாயில பட்டு விட்டுருச்சு.
ம்,
போகணுமா?
இந்த வரேன். கூசா கீசா தான் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கணும்.
இல்லை ரெண்டு பேரில் ஒரு ஆள் தூண்டி விடுங்க, ஒரு ஆள் இங்கே எடுத்து
அவரான் இரான் கடிச்சு இழுக்கிறான் பட்ட வடம்.
கடிக்கும் மாப்பிள்ள. கொண்டு விட்டேன். ஆ சூப்பராக போட்டியாடா தம்பி.
டேய் ஒருத்த கூச்சா கொடுக்குறது.
மாப்பிள்ள இவன் தங்க புள்ள இழுத்துட்டியா மாப்பிள்ள? செல்லக்குட்டி என்ன மாப்பிள்ள அது?
டேய் யாடா கூச்சா எடுத்து கொடுத்துருப்படா மாடு வச்சு.
ம் ஒடியா அது கடிக்குதுவா. கூசா மட்டும் எடுத்து கொடுத்துருவா. காட்டு மாப்பிள்ள கண்டே. இப்போ சைஸாக தான் போகிறேன் மாப்பிள்ள. சைஸாக மூவ் பண்ணுறேன். புது புது கம்மா புது கம்மாயா பார்த்து.
புடு புடு.
இந்த
ப்ரோ திருச்சி ஆற்றுக்கு போகணும் ப்ரோ. அந்த மீன் பிடிக்கணும் ப்ரோ. அந்த கெண்டை மீன்.
ஓ அப்புறம் ஆழத்தை ரொம்ப ஏற்றிட்டு வரலாம் மாப்பிள்ள. அரிசி ஹோட்டலில் பேசாமல் பொறுமையாரு. என்ன மாப்பிள்ள?
ஆமாம், மாப்பிள்ளைக்கு பெருமையாக இருக்கு.
எவ்வளோ சரி ஓக்கா மக்கா நல்லா இல்லையா கடிக்குது.
ஆ ஹா ஹா ஹா.
பூவே பார்க்காத மீன் இருக்குமா?
நல்லா ஆள் தூண்டி விட்டுருக்காங்க.
இல்லை தம்பி,
நார்மலாக கடைஞ்சி போகிறாங்க.
ஆ முன்னாடி வந்துருப்பாங்க.
ம்.
இப்போ தண்ணி ஊற்ற விட்டுட்டு போயிட்டேன்.
முன்னாடி.
தண்ணி வந்து நீ இல்லைன்னா இங்கிட்டு எடுத்து போட்டு பாரு, அங்கிட்டும் கடிக்கும். ஏன் கடிக்காமல் இருக்குது? உனக்கு எசவாக இருக்க மாதிரி பாரு. ஆழத்தை கம்மி பண்ணு, இன்னும் கம்மி பண்ணு. உன் நரம்பு நெட்டாக போட்டிருக்கேன்.
பாரு.
ஆ போதும் போடு. கடிக்கிற இடத்துல கடிக்க வச்சிடணும். ஆஹா அவர் தொங்குல எடுத்துக்கிறா.
மாப்பிள்ள கொஞ்சம் பெருமை வாயில் அரை வரையாதப்பா.
யார் அடிச்சு மாப்பிள்ளை அடிச்சோன்னு மேலே துள்ளிட்டுல வர்றாங்க. என்ன மாப்பிள்ளை?
ஆமாம் அவளை
மாப்பிள்ளைக்கு இன்பம் தாங்க முடியல. இன்ப சுற்றுலா இன்னைக்கு மாப்பிள்ளைக்கு.
ஏயா நீ வேற
டேய் தம்பு, டேய் என் வாடா, உனக்கு கூசா எடுத்து விட்றாடா. நீ இந்த தரையில் ஓடு கிடக்குற, செத்து போயிருந்தா. இந்த கலங்கும்டா தம்பி.
புண்டை அடிக்க புண்டை மீன் கடிச்சிக்கிட்டு இருக்கும்போது நான் வெட்டி விட்டுருக்கியாடா?
ஏய் ஏய் மாப்பிள்ளை படுத்துக்கிட்டுல இருக்கிறேன். என்ன மாப்பிள்ளை கட்டி பிடிச்சி இருக்கிற?
என்னன்றது? சும்மா போட்டு உன் வாழை பெருசு தான் மாப்பிள்ள.
அதுதான்
முள்ளுலாம் கிடப்பா சர்வசாதாரணம்.
அது அவ்வளோ சத்தம்.
நம்ம படமே ஓடாதீங்க. ஒன்றும்
தண்ணி வந்து அதெல்லாம் உள்ள போட்டுண்டா விட்றா, போட்டுண்டா விட்றா.
இல்லைப்பா இல்லடா.
இல்லைடா அப்போ
ஆ இது ஆகாதடா மாப்பிள்ள உண்மையில.
அரிசியை போட்டு வர வச்சுட்டேன். நல்லா கடிக்குது, பரவாயில்ல.
வருவது டபுள் மாப்பிள்ள.
உட்கா டவுல்ரா அடிச்சான் நானே. அரிசி போட வந்தாங்க.
ஆறு.
இற ஓடுறதுக்காண்டி வெயிட்டிங் ப்ரோ அவங்க.
ம்
இறைய போட்டோன்னு துள்ளி அடிச்சு வராங்க ஒரு சல சலன்னு.
ம் ம் ம்
கருப்பாக ஆடு கணிக்கிற மாதிரி கிடைக்கிறேன், கடா குட்டி கணிக்கிற மாதிரி.
ஒரு
உரிக்கவா?
பெருசா பெருசா.
விருசா விருசா விருசா.
ம்
ம் சம்பளம் கொடுத்தா வச்சிருக்கீங்க உரிக்கிறதுக்கு.
ஏ
இன்னும் கொஞ்சம் ஆளை தேய்ச்சி போயிடுவாங்க உள்ள. நீ என்னடா தம்புடு சொன்னனா போடுறா.
புழு போடு மாப்பிள்ள. தம்புடு புழு மாப்பிள்ள நல்லா இல்லை.
தம்பி போட்டானா?
அதை நுணுக்குறாங்க.
நான் அந்த முள்ளை உடச்சு விட்றா.
இல்லை இல்லை, நீ அதை இழுத்து
எப்படி அழுக்காது அமைக்கிட்டியா?
போயிருச்சா நிற்கிதா? போயிருக்கேன். விடு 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 விடுறா.
பொத்துட்டு போயிடுச்சடா.
விடு விடு, போனா போட்டோம்.
முள்ள உடச்சிருக்குடா அந்த முள்ள. கடிச்சா பொறுமையா இருடா தம்பி. நல்லா கடிச்சு உள்ள விடு. புது இடம்னால அப்படிதே நல்லா முழுங்க விடு. முள்ள முழுங்கட்டான். அவளை நம்ம முழுங்கிடுவான். உள்ள முழுங்குச்சு அவன் நமக்குத்தேன்.
இல்லைப்பா
போடுறா தம்பி. எங்கிட்டு போனாலும் ரோஸ் கண்டே அடிக்கிறா.
மாப்பிள்ள இந்த ஸ்டிக்கு மாப்பிள்ள ஓஞ்ச மாதிரி இருக்க மாட்டேங்குது மாப்பிள்ள.
அதுக்கு இல்லை இந்த ஸ்டிக்கு கனம் கூடடா தம்பி, திக்னஸ் கூடல.
எனக்கு என்ன ஒன்றும் தெரியாது. இந்த தீபாவளிக்கு வரும்போது ஸ்டிக்கு புண்டோட வரணும், இல்லைன்னா புண்டை.
இப்போ தாண்டா வந்திருக்க தண்ணிக்கு ரெண்டு தூண்டி போகிற ரேஞ்சுக்கு.
என்ன மாப்பிள்ள
ம் இற இற வேணாண்டா தம்பி, அவன் பேச்ச கேட்காரா.
தட்டுறா மாப்பிள்ள. இப்ப இல்லடா உம்மா நான்
தட்டுறா.
தூக்குறான்டா அறக்கலடா.
2 கிலோடா, அரை கிலோடா, 2 கிலோடா. இப்படி கடிச்சா பசி தெரியாது. இந்தா
எனக்கு பசிக்குது மாப்பிள்ள உண்மையிலே.
உண்மையில எனக்கு பசிக்குது மாப்பிள்ள.
மாப்பிள்ளை தான்
கடைக்கு
இனிமேல் லெமன் சோறு ஏதாச்சும் செஞ்சு தந்துடணும் மாப்பிள்ளை.
ம்
ஏன்னா அண்ணன் ஒரு டைம் கொண்டாந்து இல்லை லெமன் சோறு கொண்டு வந்து
என்னதியா? ஆ அப்படிதான் கொண்டு வருவேன்.
புளியோதரை அந்த மாதிரி கொண்டு வந்தேன்.
உட்காந்து சாப்பிட்டு சந்தோஷமா போடலாம் நிம்மதியா.
அடுப்படுத்த வந்தியா?
அடுப்படுத்திருந்தா பொரிச்சிட்டு பண்ணி வந்தால் பசி.
கன்ஃபார்ம் தட்டலாம் மாப்பிள்ள. கரவாரத்தை தான் கிடப்ப போகிறான்.
சிலேப்பியை ஓரத்து போட்டால் கடிச்சிருவாங்க. நல்லா கடிக்கிற தம்பி, வேணாம் வர்றா வர்றா இழுத்துட்டு பண்ணிட்டா விட்றா தம்பி. தொங்குல தானே விட்றேன், விடு திங்கிட்டு விடு. என்னன்னு பார்த்துட்டு ரிசல்ட்டை பார்த்துருவோம்.
இல்லை
இப்போ இல்லடா. ஆ இப்போ ரிசல்ட் ஆயிடுச்சுல. ஏய் கால் இங்கிட்டு திருப்பி காட்டு, லைட்டை பிடிச்சி காட்டு, பிடிச்சி கையில் பிடிச்சிரு.
இல்லை.
யாரும் எதுவும் நினச்சிக்க வேண்டாம். தற்போது இருக்கும் மீகுகா கட்சி மீன் இழுக்காதனால் எதிர்கட்சிக்கு என்று வீடியோ எடுக்குவா.
ஏய் மாப்பிள்ளை எடு. ஏய்
தம்பி கெண்டை வந்துருச்சு போடு. வீடியோ ஆன் தானடா, ஆன் ஆயிடுச்சுடா.
இல்லை
இல்லையா தொங்குல போட்டால் தான் கிடைக்குது. மாப்பிள்ள இங்கே வாரு, இருக்கிற செவன் தர்றாங்க.
நின்றாங்களா?
அவ்வளோ மாப்பிள்ள இப்போ தயாராக இருக்கும் மாப்பிள்ள. மச்சான் ரெடியாக இருக்கேன் மாப்பிள்ள.
அரை கிலோ அரிசி நீ இழுக்குது மாப்பிள்ள. அப்போ அங்கே பார்த்தா குறுக்கு குறுத்து போகிற மாதிரி அந்த முள்ளு இல்லை உள்ள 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 வெயிட்டாக இருக்கிற அது ஊர்னு அரிசியை கண்டு பார்த்து என்ன
ம் இல்லை மாப்பிள்ள, இல்லை மாப்பிள்ள, தூண்டி வச்சு நொறுக்கிட்டாங்க. இப்படி இழுக்கணும் கண்டேன். இது வீடியோவே. ரோஸு கலர் பலகா கண்டடா, பலகா கண்டா ரோஸு கண்டா பயலுகடா.
பயிலுகடா.
யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா வெயிலின் உச்சம். ரொம்ப சீக்கிரமாக வெயில் உதிக்கி சூரியன் உதயமாகிட்டு மணி 9 மணிக்கெலாம் கொடூரமாக வெயில் போடுது. அதனால் தலையில் ஒரு துண்டை போட்டு கவர் பண்ணியாச்சு. ஏன்னா எரியுதுங்க மேலேக்கிட்டலாம். பார்த்தீங்கன்னா நம்ம பொறுத்த வந்து அந்த கரையிலேருந்து இந்த கரைக்கு வந்து பாருங்கள், பேக் கேமரா காட்டுறேன் எங்கிட்டு போயிட்டுருக்கோம் மட்டும் பாருங்கள். யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, காட்டு தூர்லாம் இது கொடூரமாக கிடக்குது. இந்த கொடூரமான இடத்துல தான் போயிட்டுருக்கான். அக்கா அக்கா அட்வென்ச்சராக தான் இருக்குது. ஆனால் மீன் பிடிக்கிறது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் தாங்க. யார் ஸ்குவாட் அதை பிடிச்சி பார்த்தா தான் தெரியும். நேற்று ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி திங்கக்கிழமையா? திங்கக்கிழமை வேலைக்கு போகிற ஆளுக்கெல்லாம் கடுப்பாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை லீவு விட்டு திங்கக்கிழமை வேலைக்கு போகிறேன்னு. ஆனால் ரொம்ப பிடிச்ச வேலையை பார்த்தா இன்னும் ஜாலியாக இருக்கும். கேஷ் கூட பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு அப்புறம் வா முள் ஓடுங்க. காலையில் முள் வேறு வச்சாராம். அதே மாதிரி சிலேபி பள்ளமும் அதிகமாக இருக்குங்க. ஒவ்வொரு இடமா குழி குழியாக பறிச்சு கிடக்குது. இடம் ஆனால் சூப்பர் இடமா இருக்குங்க. அதெல்லாம் மீன் கடிச்சுன்னா கடிச்சிக்கிட்டே இருக்கும் இந்த பக்கம். இந்த மாதிரி இடத்த போட்டோம்னா சுற்றி கண்ணு கட்டின தூரம் மரம், முள்ளு செடி தான், கருவ மரம். பைக் அங்கே நிற்கிது நம்ம வண்டி கரையில். அப்புறம் உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. டன் டன் டடன் டன் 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 டட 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 டடன்.
வா.
யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீடு. யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. எனக்கு வந்துட்டு ஒரு கம்மாயில் பிடிச்சா இன்னொரு கம்மாய் இந்த கம்மாய்க்கு வந்துட்டு இந்த கம்மாயில் வந்துட்டு இப்போ சின்ன மீனாக நாங்கள் அடிச்சேன், என்ன வீடியோ எடுக்கல. இந்த அந்த கம்மாயில் பிடிச்ச பெரிய மீன் தாங்க எல்லாமே. நான் தம்பி பிடிச்சது, நம்ம பிடிச்சது. வீட்டுக்கு கிளம்புவோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை விட்டுருங்க. போவோம்.